அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு போதிதர்மருடைய ஆன்மீக பயணம் பற்றியான பதிவு. கௌதம புத்தர் வாழ்ந்த காலத்திலிருந்து ஏறத்தாழ 1000 ஆண்டுகள் கழித்து வந்தவர் போதிதர்மர். தென்னிந்தியாவில் பேரரசராக ஆண்டு வந்த பல்லவ வம்சத்தை சேர்ந்த ஒரு சக்கரவர்த்தியின் 4 குமாரர்களில் ஒருவர் இவர். சிறு வயதிலேயே ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டு தன் தந்தையிடம் விடை பெற்று கொண்டு வடக்கை நோக்கி பயணித்தவர். புத்தர் வாழ்ந்த காலத்தில் எந்த பெண்ணையும் தன்னுடைய மடாலயத்தில் சேர்த்து கொண்டதில்லை. ஆனால் பின் வந்தவர்கள் பெண்களையும் சேர்த்து கொள்ளும் வழக்கம் ஏற்பட்டது. அவ்வகையில் பௌத்த துறவியாக பிரக்யதாரா என்ற பெண்மணி ஒருவர் இருந்தார். அவரிடம் போதிதர்மர் தீட்சை பெற்று பின் ஞானமடைந்தார். பிரக்யதாரா போதிதர்மரை சீனாவுக்கு செல்லும்படி கூறினார். அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. சீனாவில் வாழ்ந்து வந்த கன்ஃபூஷியஸ் தான் முதன் முதலாக அந்நாட்டில் அறிவுபூர்வமாக சிந்தித்தவர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் வர்ணிக்கிறார்கள். அந்த சீனாவில் மக்கள் புற உலகில் சிந்திப்பதிலேயே நாட்டம் கொண்டிருந்தார்கள். அக உலகை பற்றி யாரும் அக்கறைப்படவில்லை. இதை மாற்றுவதற்காக தன் சிஷ்யனை, அதாவது போதிதர்மரை சீனாவுக்கு செல்லும்படி பணிந்தார். சீன எல்லையிலேயே அவரை வரவேற்க அந்நாட்டின் பேரரசர் வூ என்பவர் தன் பட்டத்து ராணி மற்றும் பரிவாரங்களுடன் அவரை வரவேற்கிறார். தான் பல புத்தர் சிலைகளையும் புத்த மடாலயங்களையும் நிறுவியிருப்பதாக போதிதர்மரிடம் சொல்லி தனக்கு அதனால் என்ன கிடைக்கும் என்றும் கேட்கிறார். போதிதர்மர் கூறுகிறார், சிலைகளை நிறுவியதாலோ கோவில்களை கட்டியதாலோ உனக்கு எதுவும் கிடைக்காது. ஒருவேளை இதையெல்லாம் நான் செய்கிறேன் என்று நீ தம்பட்டம் அடித்துக் கொள்வதால் இறந்த பிறகு உனக்கு கண்டிப்பாக நரகம் கிடைக்கும் என்று கேலியாக சொல்கிறார். மன்னர் தன் தவறை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பின் சில காலம் அவருடன் தங்கிவிட்டு பிறகு அரண்மனை திரும்பி போனார் என்று வரலாறு சொல்கிறது. கன்ஃபூஷியஸ் காலத்தில் லாவோட்சு பலர் ஞானம் தேடி தியானம் செய்து கொண்டிருந்தனர். ஆனால் மக்களுக்கு போதிப்பதற்காக யாரும் இல்லை. எனவே பிரக்யதாரா போதிதர்மரை அங்கு அனுப்பி வைத்தார்.
ஆனால் அங்கு வந்த போதிதர்மர் தனக்கு நல்ல சிஷ்யர்கள் கிடைக்கும் வரை நான் தியானித்துக் கொண்டிருப்பதாக அவர்களிடம் கூறி ஒரு சுவற்றை நோக்கி உட்கார்ந்து கொண்டு தியானம் செய்து கொண்டே இருந்தார். பலரும் வந்து தங்களை அவருடைய சீடராக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டிருந்த போதிலும் அவர் செவிமடுக்கவே இல்லை. அவர் தொடர்ந்து சுவற்றை நோக்கி தியானம் செய்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் ஹீகோ என்பவன் அவரிடம் வந்தான். தன்னை அவரது சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டான். பல நாள் அவர் பின்னாலேயே நின்று கொண்டிருந்தான். அவர் திரும்பி பார்ப்பதாக இல்லை. ஒரு நாள் தன் கத்தியை எடுத்து தன் கையை வெட்டி அவர் முன் நின்று கொண்டிருந்தான். நீங்கள் திரும்பி பார்க்கவில்லை என்றால் என் தலையை அடுத்து உங்கள் பாதத்தில் விழ வைப்பேன் என்று கூறினான். உடனே 9 வருடங்களுக்கு பிறகு முதன்முறையாக போதிதர்மர் சுவற்றில் இருந்த தன் பார்வையை விலக்கி ஈகோவை திரும்பி பார்த்தார். நீதான் நான் தேடிய சிஷ்யன் என்று சொன்னார். தனக்கு பிறகு மடாலயத்தின் தலைவராக அவரை நியமித்து விட்டு தான் இமயமலை நோக்கி செல்லப்போவதாக அறிவித்தார். ஆனால் அவர் புறப்படுவதற்கு முதல் நாள் இரவு இறந்து விட்டார். தேர்வு செய்யப்படாத சில சிஷ்யர்கள்தான் அவரை விஷம் வைத்து கொன்று விட்டதாக ஒரு வதந்தி கூட உண்டு. அவரை ஒரு பெட்டியில் வைத்து அடக்கம் செய்தனர். ஆனால் சில நாட்கள் கழித்து சீன எல்லையில் காவல் காத்து கொண்டிருந்த அதுவரை நடந்தவற்றை பற்றி ஒன்றுமே தெரியாத அறியாத ஒருவன் போதிதர்மர் வழியாக வருவதை கவனித்தான். அவருடைய கையில் இருந்த தடியால் ஒரே ஒரு செருப்பு மட்டும் தொங்கிக் கொண்டிருந்ததை அவன் கவனித்தான். அவனுக்கு போதிதர்மரை ஏற்கனவே தெரியும். எங்கே செல்கிறீர்கள் என்றான். நான் இமயமலைக்கு போய்க் கொண்டிருக்கிறேன் என்று போதிதர்மர் பதில் கூறினார். ஏன் ஒரு செருப்பு மட்டும் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று கேட்டான். நீ உன் ஊருக்கு சென்று திரும்பி போய் பார், தெரியும் என்றார். அவன் ஊருக்கு திரும்பி சென்று நடந்த விஷயத்தை அங்கு கூறினான். போதிதர்மர் இறந்து சில நாட்கள் ஆகின்றது என ஊர் மக்கள் கூறினர். அவரை எப்படி நீ அங்கே பார்த்திருக்க முடியும் என்று நகையாடினர். பிறகு அவரை அடக்கம் செய்த கல்லறையை திறந்து பார்த்தார்கள். அதில் போதிதர்மரை காணவில்லை. ஒரே ஒரு செருப்பு மட்டும்தான் அதில் இருந்தது. இயேசுநாதர் கல்லறையில் இருந்து மீண்டும் உயிர்த்தெழுந்தார் என்பதெல்லாம் நாம் அறிந்ததுதான். அவருக்கு பின் 600 ஆண்டுகள் கழித்து வந்த போதிதர்மரும் மீண்டும் உயிர்த்தெழுந்தவர்தான் என்று சொல்கிறார்கள்.
போதி தர்மரின் ஒரு சூத்திரம் சொல்கிறது, உன்னால் சுயமாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் பிறப்பு இறப்பு ரகசியங்களை அறிந்து வைத்துள்ள ஒரு ஆசிரியரை கண்டுபிடி. ஆனால் அந்த ஆசிரியருக்கு ஏற்கனவே இந்த இயற்கை தர்மங்களை பற்றி முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். உச்ச ஞானமாகிய பிறப்பு இறப்பு ரகசியங்களை தெரிந்த ஞானியை தேடு கண்டுபிடி. அவரின் ஞானத்தில் நீ ஒரு துளி கற்றால் கூட அது மிக உயர்ந்ததாக இருக்கும். அவருடைய பெரிய சூத்திரங்களில் உன் உள்மனதை உன்னால் பார்க்க முடியவில்லை என்றால் மந்திரங்களால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று கூறுகிறார். தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. ஆனால் புத்தனாக ஆனவனுக்கு தேடுவதற்கென்று எதுவுமே இல்லை. அவன் எல்லாமும் ஏற்கனவே இருக்கின்றான். உன்னை தேடு, தட்ட வேண்டியிருந்தால் உன்னுள் தட்டு. நீ தட்டுவதற்கு ஏதுமே இல்லை, ஏற்கனவே நீ அதுவாகத்தான் இருக்கிறாய் என்கிறார் புத்தர்.
வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.